அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஒன்பதில் உச்சபலம் பெற்று குரு சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது ஐந்தில் செவ்வாய் சூரியனும் சுகஸ்தானத்தில் சுக்கிரனும் சஞ்சரிப்பது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சிம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் எதிர்பாராத நல்லதொரு மாற்றங்கள் ஏற்பட போகின்றன. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா கிரகநிலைகளின் அமைப்பை மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆராய்ந்து பார்க்கும்போது plus into plus equal to plus என்று சொல்லக்கூடிய வகையிலும் minus into minus equal to plus என்று சொல்லக்கூடிய வகையிலும் இரட்டிப்பு நன்மை கிடைக்கக்கூடிய யோகத்தை சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையும் பாவ மற்றும் பாவ கிரக சேர்க்கையும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிக வலுவாக செவ்வாயின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய விருச்சக ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கின்றன. சுபத்துவ பாதையில் புதனும் சுக்கிரனும் இணைந்து சுபபலம் பொருந்தி சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சுபத்துவ பாதையில் சுபத்துவ கிரகத்துடன் இணைவது ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்தின் இறுதி வரை அவர் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எட்டாம் தேதிக்கு பிறகு வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசிக்குள் நுழைகிறார். அதற்கு முன்பு இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த வாரத்தில் நிறைந்த நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. என்றால் எப்பேற்பட்ட சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அந்த பணிகளை மிக எளிதாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் மிக அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க புதன். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இது மட்டுமல்லாது மைனஸ் இன்டு மைனஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பாவகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்து குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்கின்றன. இந்த இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சொந்தமாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய காரிய தடைகள் விலகுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் பாவ மற்றும் பாவ கிரக சேர்க்கையும் சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையும் இந்த வாரத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு மேசராசியில் வீற்றிருப்பது பல்வேறு வகையில நல்ல பல சுப நிகழ்வுகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. காரிய தடைகள் விலகி நிறைந்த முன்னேற்றமும் வளர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. கும்பராசியில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது குடகுடமாய் நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. எதிர்பார்த்தபடியே உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. சனியின் அமைப்பு மிக வலுவாக இருப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உட்பட திட்டங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக சனி மாற்றி கொடுக்கிறார். ராகு தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிலும் மோட்சக்காரகரான கேது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி மற்றும் உச்ச வீட்டிலும் சஞ்சரிக்கிறாருங்க. இது மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கன்னிராசியில் கேது அமர்ந்திருப்பது பல்வேறு விதமான கவலைகள் குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிப்பது பல தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க. இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஓரளவிற்கு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வீற்றிருக்கிறார். திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகும். பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களை விலக்கி கொடுக்க போகிறாருங்க. ஒரு புது நம்பிக்கையும் அனைத்து விதமான பணிகளிலும் உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகியிருக்கிறது என்பதை தெளிவாக நவ கிரக நிலைகளின் அமைப்பும் உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த வாரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பாராத பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
சிம்மராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதில் இருக்கிறாருங்க. ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பொதுவாக பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும். காதல் திருமணம் செய்வதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகுங்க. சிறு முயற்சியிலே வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. உறவினர்களுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு, மனஸ்தாபம் இந்த தருணத்தில் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் தீர்வு காணப்படுகிறது. நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. சொந்த வீடு, வீட்டு மனை வாங்குதல் உள்பட பல்வேறு விதமான நன்மை நிறைந்த விஷயங்கள் சிறப்பாக கிடைக்கும். சிறு முயற்சியிலேயே பல மடங்கு நன்மை நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய அலைச்சல் மற்றும் தற்காலிகமான பயம் போன்றவை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். திட்டமிடாத வகையில பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட எதிர்பாராத பல சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. தொழில்துறை ரீதியாக புதிய ஒப்பந்தங்களை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய தருணமாகவும் புதிய கிளை திறத்தல் மற்றும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு போன்ற அனைத்துமே சிறப்பாகவும் கனக்கச்சிதமாகவும் அமையப்போகிறது. எனவே உங்களுடைய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி அபரிவிதமான லாபமும் முன்னேற்றமும் பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. மட்டுமல்லாது குருவும் சிறப்பாக இருப்பதால் இந்த தருணத்தில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் அனைத்து விதமான முடிவுகளை சிறப்பாக எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் ராகு கேது சாதகமாக இல்லாததால் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். வெகுவளவில் அலைச்சல் சிரமம் குறைகிறது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இனிதாக கிடைக்கும்.